முதலீடு செய். எதை முதலீடு செய்ய போகிறாய்? உன் நேரத்தை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, ஜாலியா இருக்கிறதுக்காக நீ போட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தை, அந்த எண்ணங்களை இன்வெஸ்ட் பண்ணு. இன்வெஸ்டர், பி இன்வெஸ்டர். ரெண்டு, மூணு, சிஸ்டம் திங்கரா இரு. ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கான சிந்தனையாளனாக இரு. உன்னை நம்பித்தான் இருக்கிறோம். ஒரு வார்த்தையை இன்றைக்கு உன்னுடைய டைரிகளில் எழுதி வைத்துக்கொள். ஒரு மிகப்பெரிய மனிதரிடமிருந்து நான் பெற்ற, டாக்டர் அசோக் பக்தவச்சலம் என்கின்ற மனிதரின் கையில் நான் பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை அவருக்கு நான் ட்ரிபியூட் கொடுத்துட்டு உனக்கு சொல்றேன், you are a genius. இங்க உட்கார்ந்திருக்கக்கூடிய எல்லா இன்ஜினியர்ஸ் ஆக போறவங்களையும் நான் சொல்றேன், you are a genius. World need your contribution. இந்த உலகம் உன்னுடைய பங்களிப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ ஜீனியஸாக இருக்கிறாய். அதை இந்த உலகத்திற்கு.